எத்தனை உயிர்களை கொடுத்தேனும் திராவிடத்தை பாதுகாப்போம் சொல்கிறது யார்? பல லட்சக்கணக்கான பறையர் இன சொந்தங்கள் தங்க தமக்கான காவலர் என நம்பிக்கொண்டிருக்கும் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார். இவர் பலி கொடுக்க போகிறது யாரை? அது உங்களுக்கு நீங்களே புரிஞ்சுக்கணும். திராவிடர் காலத்தில், திராவிடர்களின் ஆட்சி காலத்தில் சாதி சண்டை போட்டு சாதிக்காக நேரடியாக மறைமுகமாக ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் தமிழர்கள் செத்தது போதாதா? வயலில் இறங்கி வேலை பார்க்க மக்கள் கூலி போதாதியா, கொஞ்சம் கூட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டதற்காக நாற்பத்தி நாலு பேரை உயிரோடு வச்சு எரித்து கொல்லியிருக்காங்க. எப்போ? திராவிடர் காலத்தில். பறையர் இன சொந்தங்களும் தேவேந்திரகுல மக்கள் சொந்தங்களும் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனால் இன்றளவும் இதை அப்படியே மூடி மறைச்சிட்டே தான் இருக்காங்க. என்னைக்காட்டும் ஒரு நாள் வெளியே வரும். அதே பறையர் இன சொந்தங்களும் அதே பள்ளர் இன சொந்தங்களும் இதே திராவிடத்தை அழித்து ஒழிக்கக்கூடிய காலம் அருகில் தான் இருக்குது. குழந்தைகள் கூட அதில் எவ்வளவோ கதறி இருக்கும் அந்த மரண வேதனையில். ஆனால் இன்னும் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இதே திராவிடத்தை நம்பிக்கிட்டு இருக்கிறது தான் பெரிய வேதனையாக இருக்குது. வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சலும்பாங்க. அதே மாதிரி மீண்டும் அதே தேவ தேவேந்திரகுல மக்களுக்கு மாஞ்சோலையில் நடந்த ஒரு கொடூரம் எப்போ? திராவிடர்கள் காலத்தில், திராவிடர்கள் ஆட்சி காலத்தில். ஆனால் இன்னும் இந்த தேவேந்திர வேளாளர் மக்கள் இந்த திராவிடத்தையும் அதனோட சூதுகளையும் நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கலை. புரிஞ்சிக்கங்க தயவு செய்து. யாரோட ஆட்சி காலத்தில் நீங்கள் இவ்வளோ பெரிய பாதிப்பு அடைஞ்சிங்களோ அதே ஆட்சியாளர்களுக்கு மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போடுறது இதெல்லாம் ஒரு பெரிய வேதனை. திராவிடர் காலத்தில், திராவிடர் ஆட்சி காலத்தில் சாதியினால் செத்தவங்க ஒன்றா ரெண்டா? எவ்வளவு பேர், எவ்வளவு பேர் காதலிச்சா கொலை, சாதி சண்டை போட்டால் கொலை, முறைச்சா கொலை, பார்த்தா கொலை, சண்டை போட்டால் எல்லாத்துக்கும் கொலை தான். ஒரு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இலக்கியங்கள் எவ்வளவோ இருக்குது. எந்த இலக்கியங்களில் சாதி சண்டை போட்டு சத்தா செத்தாங்க அப்படின்ட்டு இருக்குது? ஆனால் இந்த திராவிடர்கள் காலத்தில் தான் இந்த சாதி சண்டை போட்டு த சத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வரலாறு எழுதப்படுது. முந்நூறு நானூறு ஐநூறு வருஷங்களுக்கு இப்போ அப்புறம் வரக்கூடிய குழந்தைகள் இந்த வரலாறை படிக்கும்போது திராவிடர்கள் காலத்தில் மக்கள் சாதி சண்டை போட்டு செத்தாங்க அப்படிங்கிற வரலாறு தான் படிக்கப்படும். ஆனால் நம்ம இப்போ ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சாதி சண்டை போட்டு சாப்பலை சாவலை. எந்த ஒரு கூட்டம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களையும் நம்ம பறையர் இன மக்களையும் தாழ்த்தினாங்களோ, தாழ்த்தப்பட்டவங்கன்னா மாற்றினாங்களோ, மற்ற சாதியிலேருந்து பிரித்து வச்சாங்களோ, அதே கூட்டத்தை நம்பி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறது தவறானது. அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். வருங்கால பிள்ளைகள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க.
அறுபது ஆண்டுகால திராவிடத்தில் சாதிகள் ஒழிக்கப்பட்டதா? இன்னும் சாதி குலம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் திராவிடம் சாதியை ஒழிக்காது. உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மக்களின் உயிர்கள் என்பது எறும்புகள், ஈஸ் ஈக்கள், கொசுக்கள் போன்று மக்களின் உயிர்களை நினைக்கிறார்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு தேவை அவங்கவுங்க காரியம், அவங்கவுங்களோட வாழ்க்கை, அவங்களோட உயர்தர வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை. மற்றபடி இங்கே யார் செத்தாலும் எத்தனை பேர் செத்தாலும் யாரும் கவலைப்பட மாட்டாங்க அதிகாரத்தில் உள்ளவங்க. இலங்கையில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது மத்திய காங்கிரஸுடன் அமைச்சர் பதவிக்கு பேரம் பேசின கூட்டம் தான் இந்த திராவிட கூட்டம். அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். இவர்களுக்கு மக்கள் மரணங்களை பற்றி கவலை கிடையாது. இவர்கள் ஒருவருக்கொருவர் கூட்டணி வைத்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்களது குடும்பத்தை பற்றியோ அவர்களது சொகுசு வாழ்க்கை பற்றியோ அவர்களது அவர்களது அதிகாரத்தை பற்றியோ மட்டும்தான் அவர்கள் கவலை கொள்வார்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சிக்கணும். கள்ளச்சாராயம் குடித்து சாவுறாங்க, நல்ல சாராயம் குடித்து சாவுறாங்க. நல்ல சாராயம்லாம் கிடையாது, அது டாஸ்மார்க்கில் விற்க விற்கிற அசரா அரசாங்கமே விற்கிற விஷம், அதையும் குடித்து சாவுறாங்க. இன்னும் இந்த திராவிடம் எத்தனை பேரை தான் பலி கொடுக்கும்? எத்தனை உயிர்களை கொடுத்தேனும் திராவிடத்தை காப்பாற்றுவோம் திரும்ப திருமாவளவன் சொல்கிறார. அதுக்கு இதை தான் பொருத்தம்னு நம்ம எடுத்துக்கலாமா? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, அந்த கலவரம், இந்த கலவரம், அது இதுன்னு எவ்வளவோ பலிகள். எதுக்கெடுத்தாலும் அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், அரசு வேலை, இப்படி கொடுத்து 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 அந்த மக்களோட வாயை அடைக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம், அநீதி தெரியுமா? இப்படி கொடுக்குறாங்களே, அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இப்படி கொடுக்க நிவாரணம் கொடுக்குறவரோட குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து அவங்ககிட்ட இந்த பத்து லட்சம் வச்சுக்காங்க, அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு கொடுத்தா அதுக்கு அவங்களுக்கு ஈடாயிருமா? அந்த மரணம் மரணம் தானே, உயிர் உயிர் தானே. இப்படிப்பட்ட திராவிட ஆட்சி காலத்தை நீங்கள் விரும்பலாமா? இந்த திராவிடம் வந்து தமிழர்களுக்கு தீது. திராவிடம் என்பது தமிழர்கள் கிடையாது. தமிழர்கள் வேறு, திராவிடம் வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடம் தமிழர்களை காப்பாற்றாது, அழிப்ப அழி தமிழர்கள் அழிவதை பற்றி கவலைப்படாது. டாஸ்மாக் கடைகளால் மதுவால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செத்தவர்கள் லட்சக்கணக்கான பேர். இவர்களுக்கு தேவை அவர்களுக்கு அவர்களது காரியமும் சொகுசு வாழ்க்கையும் அதிகாரமும் பதவியும் மட்டும்தான். இவர்கள் எல்லாருமே கூட்டணி வைத்து கொள்வ கொள்ளக்கூடியவர்கள். அவர்களுக்குள் சண்டை போடுவது போல் இருப்பார்கள், ஆனால் சண்டை கிடையாது. அது வந்து அதிகாரத்திற்கான போட்டி.
அந்த போட்டிக்காக எத்தனை பேர் செத்தாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. தமிழ்நாடு என்பது தமிழர்களின் நாடு. இது வந்து திராவிடர்களின் நாடு கிடையாது. திராவிடர்கள் வேறு, தமிழர்கள் வேறு. திமுக திராவிடர்கள் முன்னேற்ற கழகம். திராவிடரைத்தான் முன்னேற்றம், தமிழர்களை கிடையாது. தமிழர் வேறு, திராவிடர் வேறு. அவர்கள் வந்து தமிழர்களின் மரணங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எத்தனை உயிர்களை கொடுத்தேனும் திராவிடத்தை காப்பாற்ற துடிப்பார்கள். இன்னும் எத்தனை உயிரை க கொடுக்க போகிறாங்களோ கவனமாக இருந்துக்காங்க.
தமிழ்நாட்டில் சாதி கொடுமையால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் நம் பறையர் இன சொந்தங்கள். அறுபது ஆண்டுகால திராவிடத்தில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் நம்ம பறையர் இன சொந்தங்கள். ஆனாலும் திருமாவளவன் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார். இலங்கையில் லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த ராஜபக்சேவுடன் கைகுலுக்கி புன்னகையிட்டு பரிசுகளை பெற்றுக்கொண்டு அவர்களுடன் விருந்து உணவு உட்கொண்டு கலந்துரையாடி கொண்டு வந்த திருமாவளவன் அவர்கள் தமிழர்களான பறையர்களுக்கு நன்மை செய்வாரா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும்.
பறையர்களை முன்னேற்றுவது, பறையர்களுக்கான வாழ்க்கையை உயர்த்துவது அப்படிங்கிறது கிடையாது. பறையர்களை வைத்து திராவிடத்தை காப்பாற்றுவது. பறையர் இன சொந்தங்களின் வாக்குகளை வைத்து திராவிடத்தை காப்பாற்றுவதும் திராவிடர்களை முன்னேற வைப்பதும் தான் திருமாவளவன் அவர்களுடைய இலக்கு. பறையர் இன சொந்தங்கள் திருமாவளவன் திருமாவளவன் அவர்களை ஒரு கேள்வி கேட்க வேண்டும். எத்தனை உயிர்களை கொடுத்தேனும் திராவிடத்தை காப்பாற்றுவோம் என்று சொல்கிறீர்களே, அந்த உயிர்கள் யார்? அந்த உயிர்களின் எண்ணிக்கை எத்தனை? யாரை கொடு எத்தனை உயிர்களைன்னு சொல்கிறீங்களே, அந்த உயிர்கள் யார்? அந்த உயிர்கள் எத்தனை பேரை கொடுத்து நீங்கள் திராவிடத்தை காப்பாற்ற போகிறீங்கன்னு கேளுங்க.